தெளிந்த நினைவோம் நிறைந்த நெஞ்சும் நிறைந்தவர் உண்டு அங்கே.
தெளிந்த நினைவோம் திறந்த நெஞ்சும் நிறைந்தவர் உண்டோ அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
எண்ணும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது இங்கே. ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது இங்கே. அன்சார்ந்த பெரியவர்களுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்கள் மற்றும்
பூசாரி பூசாரி கூப்பிடுறாரு போங்க பூசாரி.
இங்கே ஐயா பூசாரி லட்சுமணன் ஐயா அவர்கள் இங்கு எனக்கு 200 அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்துகின்றார். அழகு பாண்டி பாண்டியன் நகர் அருமை நண்பர் இங்கு எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்துகின்றார். இருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிறந்த முறையில் இந்த நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் சிறந்த முறையில் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் MKR இறைவா அண்ணன் பேர் என்ன? பேர் அவர் பேர் எதையாச்சும் ஒன்று சொல்லாதப்பா. அண்ணன் சுதாகர் அவர்களுக்கும் மற்றும் சிறந்த முறையில் ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கும் சோலைசாமி
உன்னை கேவலப்படுத்த ரெண்டு பேர் போதுமே சுதாகரே.
ரேடியோஸ் புதூர் மற்றும் ஆபரேட்டர் அதில் பணிபுரிபவர்களுக்கும் இந்த பொன்னான வேளையிலே நன்றி தெரிவித்துக் கொண்டு
மருதங்காரன் ஆல்ரவுண்ட்காரன் போதும் உன்னை கேவலப்படுத்த.
அன்பு அண்ணன் மிஸ்டர் சூத்தகர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றும் இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவராசிகள் வாழ வேண்டும் என்றாலும் வாழ்வதற்கு ஆதாரமாக இருப்பது நம்மை பெற்ற தாய்தான் என்ற வகையிலே தாயை எவ்வாறெல்லாம் வணங்கி சிறப்பிக்க வேண்டும் என்று பார்த்தால்,
கருவாயா
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, நமக்கொரு தாய் இருக்கின்றார் என்றும் நம்மை காத்தருள்வார். தாயில்லாமல் நான் இல்லை,
ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
ஜீவநதியாய் வருவாள், நம் தாகம் தீர்த்திட தருவாள்.
தவறினை பொறுப்பால் தருமத்தை வளர்ப்பால் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பால் தருமத்தை வளர்ப்பால் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள்.
தாயில்லாமல் நான் இல்லை.
தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தூய நிலவாய் கிடப்பாள், நம் தோளில் நம்மை சுமப்பாள்.
அண்மை இல்லாமல் நாம் மிதித்தாலும், அண்மை இல்லாமல் நாம் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவார்.
அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சிலே கலந்திருப்பாள்.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள்.
மலைமுடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
மலைமுடி தொடுவாள், மனமிகு தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள்.
தாயில்லாமல் நான் இல்லை.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மையாளும் தெய்வமும் அவள்தான்.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மையாளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்னை மகாசக்தி.
அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
நானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காத்தருள்வாள். தாயில்லாமல் நான் இல்லை. இங்கே உடன்பிறவா சகோதரர் அண்ணன் முத்துக்காமாட்சி அவர்கள் இங்கே எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்துகிறார். அண்ணன் அவர்களுக்கு நன்றி. உலகம்தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம் என்று இந்த உலகிற்கு ஓதுவித்தவன் எமதனன் ஐங்கரத்தான். ஐங்கரத்தானின் தமையனாகியான் ஆறுமுகத்தான். நான்முகத்தானின் மகன் நாரத மகரிஷியின் நல்லதொரு வாசகத்தை கேட்டு வேடனாக இருந்த நான் வேடனாக அற்புதமாக இந்த இடத்திற்கு உருமாறி வந்துவிட்ட இடத்தை பார்க்கின்ற பொழுது மிகவும் கண்ணுக்கு அழகாக காட்சியளிக்கின்றது. இந்த இடத்தை வைத்து மக்களுக்கு பெருமையா, இல்லை இங்கு வாழக்கூடிய மக்களை வைத்து இந்த இடத்திற்கு பெருமை என்று பார்த்தால் இங்கு வாழக்கூடிய மக்களை வைத்துத்தான் இந்த இடத்திற்கே பெருமை என்ற வகையிலே நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும்.
தாராளமா வணங்க.
பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் இதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனந்தனிலே நாணயத்தை வளர்க்கணும்.
பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதல் பயிர் வளர்த்து, கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதல் பயிர் வளர்த்து, அன்னை தந்தையானவர்க்கு கண் பொறுப்பை கொடுத்து பின் வரும் சந்ததியை பேண முறை வளர்த்து,
திருநாட்டினிலே
பற்றுதலை விதைக்கணும்,
பற்றுதனை விதைத்து விட்டு
ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் இதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பார்முழுது மனித குண பண்புதனை விதைத்து பாமரரின் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, பார்முழுது மனித குண பண்புதனை விதைத்து பாமரரின் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, நூல்முனையை கொண்டவர்க்கு நேர்முனையை விதைத்து சீர்வளர தினமும் நேகமதை வளர்த்து, இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும்.
இல்லாதார் வாழ்க்கையிலே
இன்ப பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், என்றும் நாணயத்தை வளர்க்கணும்.
என்றும் நாணயத்தை வளர்க்கணும். அற்புதமான இடம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற ஐவகை நிலங்களே குறிஞ்சி நிலம் மிகவும் அற்புதமாக காட்சியளிக்கின்றது. தேவலோகத்திலே ஒரு கற்பகச்சோலை, பூவுலகில் இது ஒரு அற்புதச்சோலை. அது மட்டுமின்றி அலைமகளும் மலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் இடம் போல் அல்லவா காட்சியளிக்கின்றது. இப்பேற்பட்ட இடத்தை எவர் வர்ணிக்கலாம் பார்த்தால்,
சேனல் மிஸ்டர் படையப்பா MC.
ஓ பொன்மாங்குயில் சிங்காரமாய், பொன்மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. சங்கீதக்காரன் எந்தன் காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில்கள் ராஜ பார்வையில். ஓ பொன்மாங்குயில் சிங்காரமாய், பொன்மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே.
சங்கீதக்காரன் எந்த காதல் பார்வையில், உல்லாச பூக்கள்
உல்லாச பூங்குயில்கள் ராஜ பார்வையில். ஓ பொன்மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. வானை தொட்ட மேகம் எங்கே, பூவை தொட்ட தாகம் என்ன, தேனை தொட்ட வண்டு எங்கே, காற்றில் விட்ட செய்தி என்ன? மலை சாரலந்தல்
இன்று என்னை கைது செய்வார் யாரோ?
அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாளாட்டுதே, துள்ளும் நதி என்னை தொட்டு பாராட்டுதே. கண்ணில் ஒரு மின்னல் கண்டேன், என்னை இங்கு கண்டு கொண்ட.
பொன்மாங்குயில் பண்பாடுதே.
நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன், கீதம் இங்கே காணவில்லை. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன், கீதம் இங்கே காணவில்லை. ஊமை என்னை பேச வைத்தாரோ,
என் உள்ளத்துக்குள் உள்ளம் வைத்தவர் யாரோ?
அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாளாட்டுதே, துள்ளும் நதி என்னை தொட்டு தாராட்டுதே. பச்சை நிற பாய் விரித்தேன் கச்சேரி தான் சோலைக்குள்ள.
பொன்மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே.
சங்கீதக்காரன் எந்த காதல் பார்வையில்
உல்லாச பூக்கள் எங்கள் ராஜபார்வையில்.
ஓ பொன்மாங்குயில் பாடுதே.
சிங்காரமாய்
இப்படியாக இடத்தை வர்ணித்து விட்டால் கூட தெரிவித்தாரே நாரத முனிவர், இங்குதான் வள்ளி இருப்பதாக. வள்ளி இருப்பதற்காக ஏதாவது சத்தம் கேட்கிறது என்று பார்க்கலாம்.
இந்த ஏரியாவில் இருக்கேனே.
இங்கேதான் இருக்கு. ஆலாலம் சோ, ஆலாலம் சோ, என்ன அற்புதமான கானம். இந்த கானத்தை பாடிக்கொண்டிருப்பவள் சாதாரணப்பட்ட பெண்மணியாக இருக்க முடியாது. இப்பேற்பட்ட பெண்மகளை எவ்வாறு வர்ணிக்கலாம் என்று பார்த்தால், அந்த வான் நிலவே பெண்ணாக உருமாறி வந்தது போல் அல்லவா காட்சியளிக்கின்றது.
ஏ கலை.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
வானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு பழமாக போர் தொடுக்க பிறந்தவளோ. குறுநகையில் வண்ணத்தில்,
குழுவிழந்த கன்னத்தில்,
குறுநகையில் வண்ணத்தில், குழுவிழந்த கன்னத்தில் தேன் சுவையை தான் உலகில் கொடுப்பதெல்லாம் இவள்தானோ.
உழவுகிற அழகோ உழவுகிற அழகோ பவளமென விரல் நகமும் பசுந்தனி போல் வளைக்கரமும்
பவளமென விரல் நகமும் பசுங்கனி போல் வளைக்கரமும்
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ
ஆழ்கடலின் தங்காக
நீர்களுக்கு அமைந்தவளோ
ஆழ்கடலின் தங்காக
நீர்களுக்கு அமைந்தவளோ
யாழிசையின் மொழியாக
வாய்மொழிதான் மலர்ந்தவளோ
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ உலவுகின்ற அழகோ.
செங்கடலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உடல் உடைத்து பொன் தகட்டில் வார்த்து வைத்த பெண்ணுடலை என்னவென்பே.
மடல் மாலை தொடையிருக்கே
பஞ்சம்
மடல் மாலை தொடையிருக்கே
பஞ்சம்
படைத்தவனின் திறமை எல்லாம்
முழுமை பெற்ற அழகி என்பே.
படைத்தவனின் திறமை எல்லாம் முழுமை பெற்ற அழகு என்பேன்.
நிலவு ஒரு பெண்ணாகி உலகுகின்ற
உலவுகின்ற அழகோ.
நீரலைகள் நிறம் மாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. அற்புதமாக இந்த மங்கையை வர்ணித்து விட்டாலும் கூட பச்சை நிறத்தழகி, பாங்கான பேச்சழகி, இச்சை சொல்லழகி, இங்கித நடையழகி, கச்சை மாரழகி, கனிவான முகத்தழகி, அச்சம் தீர்த்திடவே என் அருகில் வந்தான இந்த சின்னவளின் முன்னழகும் பின்னழகும் மேலும் வர்ணிக்க வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்துக் கொண்டே போகிறது என்ற காரணத்தினால ச ச ச நிச ப நிச ச ச ச சமகரி ச ப நிச ச நிச ப ப ப ப ப ப ப த கம மம கம க கம கம நி ச க நி ச நி. சப்த சொரதேவியுணரு இனி என்னில் வரகான மருளு நீ அழகில் மமமாகினாலும் எம் கனிவின் ஒளி தீபமேற்று சப்த சுர தேவி உணரு. கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம், இனி நாளும் கல்யாண ராகம், இந்த நினைவு சங்கீதமாகும்.
கவிதை அரங்கேறும் நேரம், மலர்கணைகள் பரிமாறும் நேரம்.
பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி,
பாவை என்னாகும் தேடி என் பாவை என்னாகும் தேடி.
வரும் பாவை இனி காமன் பல்லாக்கில் ஏறி நாம் கலப்போம் உல்லாச ஊரில். உன் அங்கம் தமிழோடு சொந்தம், இது என்றும் திகட்டாத பந்தம்.
கவிதை அரங்கேறும் நேரம்,
மலர் கணைகள் பரிமாறும் தேகம். கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் விருந்து, கைகள்
கைகள் பொன்மேனி கலந்து
மலர் பொய்கை கொண்டாடும் விருந்து. இனி சொர்க்கம் வேறொன்று எதற்கு, எந்த சுகமும் ஈடில்லை இதற்கு. மனம் கங்கை நதியான பூவை, இனி எங்கே இமை மூடும் இளமை.
கவிதை அரங்கேறும் நேரம், பல கணைகள் பரிமாறும் நேரம்.
நீரில் நின்றாடும் போதும் சுடும் நெருப்பாய் என் தேகமாகும்.
நீரில் நின்றாடும் போதும்
நீரில் சுடும் நெருப்பாய் என் தேகமாறும். இது நேரில் நீ வந்த மாயம், எந்த நிலைமை எப்போது மாறும். உன் இளமை மலை மேகமானால் என் இதயம் குளிர்வாடை காணும்.
கவிதை அரங்கேறும் நேரம்,
மலர் கணைகள் பரிமாறும் தேகம்,
இந்த நாளும்
கல்யாண ராகம், இந்த நினைவு சங்கீதமாகும். கவிதை அரங்கேறும் நேரம் மலர் கணைகள் பரிமாறும் நேரம். கார்முகிலை போன்ற கூந்தல், வல்லை போன்ற காதுகளும், முல்லை போல பற்களும், உடுக்கை இடை, ஒய்யார நடை, இப்பேற்பட்ட அழகையெல்லாம் ஒன்று சேர அமையப்பெற்ற இந்த ஆரணங்கையை எவ்வாறு வர்ணிக்கலாம் என்று பார்த்தால் மேலும் வர்ணிக்க வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்துக் கொண்டே போகின்றது. அப்படி இருக்கின்ற வேளையிலே அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக நினைவாக பெண்ணில் நினைவாக இங்கே கண்கள் நான்கும் மயங்குதம்மா பெண்ணின் நினைவாக, பெண்ணின் நினைவாக. அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக.
நினைவாக பெண்ணின் நினைவாக கற்பகச் சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக.
மோக கவிதைக்கு முன்னுரை தீர்த்திடும் நாத சலங்கைகள் கண்டு மலர் சென்று மனம் கண்டு
மோக கவிதைக்கு முன்னுறுதி திடும் நாடு கதைகள் கண்டு மனம் உண்டு மது உண்டு.
மஞ்சள் முகத்தில் மாணிக்க மூக்குத்தி வந்தது போல் வந்து நின்று தஞ்சமடையவும் தம்மை மணக்கவும் சென்றது உள்ளங்கள் ரெண்டு. அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக. நீருண்ட மேகத்தின் ஊர்வலம் போல் வந்து சீர்தரும் கூந்தலை கொண்டு மலர் சென்று மது உண்டு. நீருண்ட மேகத்தில் ஊர்வலம் போல் வந்து சீர்தரும் கூந்தலை கண்டு மலர் சென்று மது உண்டு. முத்துப்பறித்தொரு ரத்தின பல்லக்கில் வந்தது போல் வந்து நின்று தஞ்சமடையவும் தம்மை மறக்கவும் சென்றிரு உள்ளங்கள் ரெண்டு.
அழகாக
கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக, அழகாக, அழகாக. அற்புதமான முறையிலே இவளை வர்ணித்து விட்டாலும் கூட மேலும் வர்ணிக்க வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்துக் கொண்டே போகின்றது என்ற வகையில.
எங்கிட்டு கிடந்த நாள்? ஏ அவ வேணா வத்தியா சண்டை வத்தியானே அவன் சொன்னீங்கல்ல, கோச்சுக்கிச்சு.
போச்சு செத்த.
காது கேட்கல. பொம்பளை பிள்ளை பேசினா காது கேட்கலாமா?
வரட்டுனே பாத்துக்கிறோம்னே.